ஐந்து கரத்தனை ஆணை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேனே. வணக்கம். SK JOTHIDAத்தின் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகின்றேன். இன்னைக்கு நம்ம பார்க்கிற ஜோதிட தலைப்பு சனி பெயர்ச்சி பலன்கள். மேஷம் முதல் மீனம் வரை ஒவ்வொரு ராசிக்கும் சனி பகவான் எந்த மாதிரியான பலன்களை தர இருக்கிறார் என்பதை பற்றி ஒவ்வொரு ராசி மண்டலமாக பார்த்து வருகிறோம். அதற்கு முன்னாடி என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்து சேரும். தினந்தோறும் ஒவ்வொரு வீடியோ வரும் பொழுது ஜோதிடம் சார்ந்த பல்வேறு கருத்துக்கள் உங்களுக்கும் கிடைக்கப்பெறும். நன்றி. அவிட்டம் மூன்று நான்காம் பாதங்கள், சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதியினுடைய முதல் மூன்று பாதங்கள் உள்ளடக்கியது இந்த கும்பராசி மண்டலம். அப்போ நாளைக்கு நடைபெறுகின்ற இந்த சனி பெயர்ச்சியானது அவிட்ட நட்சத்திரம் மூன்றாம் பாதத்தில் இருக்குது, சஞ்சரிக்கிறார். அப்போ கும்பராசிக்குள்ள சனி பகவான் என்ட்ராகிறார். அப்போ உங்கள் ராசிக்கே சனி பகவான் வருகிறார். சரிங்களா? உங்களுடைய ராசி மண்டலத்துக்குள்ள உங்களுடைய ராசிக்குள்ள சனி பகவான் நுழைகிறார். உங்கள் ராசி அதிபதி அவரு தான். ஸோ இருந்த போதிலும் கும்பராசி அன்பர்களுக்கு இது ஜென்ம சனி என்று சொல்கின்ற ஒரு காலகட்டம் இது. இந்த காலகட்டம் நிச்சயமாக நீங்கள் விழிப்புடன் இருக்க வேண்டிய ஒரு காலகட்டம். யாரெல்லாம் கும்பராசியோ, யாரெல்லாம் அவிட்டம் மூன்று நான்கு பாதங்களை கொண்டவர்களோ, யாரெல்லாம் சதய நட்சத்திரமோ, யாரெல்லாம் பூரட்டாதி முதல் மூன்று பாதங்களை கொண்டுள்ள கும்பராசி அன்பர்களோ மிகுந்த கவனமுடன் இருக்க வேண்டும். ஏன்னா இது உங்களுக்கு உங்களுடைய ராசி சொல்கின்ற ராசி மனையிலேயே சனி பகவான் வருகின்றார். உடல்காரகன் சந்திரன், மனோகாரகன் சந்திரன், புத்திகாரகன் சந்திரன். உங்களுடைய மனதை ஆள்பவர் சந்திரன். அந்த சந்திரன் மீது சனி பகவான் வந்து அமர் அமர் அமர்கின்றார். சரிங்களா? அப்போ உடல் சார்ந்த வகைகளில் உங்களை பலகீனப்படுத்தும், மனம் சார்ந்த வகைகளில் உங்களை தடுமாற வைக்கும். சரிங்களா? புத்தி மந்தப்படும். அப்போ இந்த மாதிரி காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு வந்து நேர் எதிரடையாக மாறிவிடும். ஸோ அதனால தான் சொல்கிறேன், ஜாதகத்தில் உங்கள் லக்னம் ஸ்ட்ராங்காக இருந்து தசாபுத்திகள் வலிமையாக இருந்து உங்களுக்கு ஈவன் வலிமையான யோகமான தசாபுத்திகள் வந்தாலும் கூட ஜென்ம சனி காலகட்டங்களில் சற்றே பலன்கள் குறையும். நான் அதை அடிக்கடி சொல்லுவேன். நான் மனோகாரகன், புத்திக்காரகன், அறிவுக்காரகன் சந்திரன். அப்போ அந்த சந்திரன் மீது சனி பகவான் செல்லும் பொழுது, உங்கள் ராசியிலேயே சனி பகவான் இரண்டரை ஆண்டு காலம் இருக்கும் பொழுது உங்களுடைய புத்தியானது தடுமாறும், பேதமளிக்கும், அறிவு மங்கும். சரிங்களா? அப்போ புத்தி தடுமாறி இருக்கின்ற இந்த காலகட்டத்தில் நீங்கள் எடுக்கின்ற ஒவ்வொரு முயற்சிகளும் உங்களுக்கு தோல்வியை தரும். ஸோ இந்த இரண்டரை ஆண்டு காலம் ரொம்ப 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 நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும். சரிங்களா? சனி பகவான் ஆலயங்களுக்கு செல்லுங்க. திருநள்ளாறு போன்ற சனீஸ்வர பகவானை வழிபடுங்க. அந்த கோயிலுக்கு போங்க. வயதளவு தீபம் ஏற்றுங்க. அர்ச்சனை அபிஷேகம் செய்யுங்க. சனிக்கிழமை சனிக்கிழமை ஆஞ்சநேயர் கோயிலுக்கு போங்க. பெருமாளை வழிபடுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து காக காக்காய்க்கு வந்து சாதம் வைங்க. இதெல்லாம் ஜென்ரலாக இந்த ஏழரை சனி காலகட்டத்தில் நீங்கள் செய்கின்ற பரிகாரங்கள். ஓகே, இப்போ நம்ம ஒவ்வொன்றா வந்துடுவோம் நம்ம. ஸோ இந்த கும்பராசியில் பிறக்கின்ற பள்ளி வயது குழந்தைகளுக்கு நிச்சயமாக நான் சொல்கிற அட்வைஸ் என்னன்னா, நிச்சயமாக நீங்கள் ஹார்ட் ஒர்க் பண்ணியே தீரணும். சரிங்களா? விளையாட்டுத்தனமாகவே இருக்கக்கூடாது. பார்த்துக்கலாம் என்கின்ற ஒரு அலட்சியமே இருக்கக்கூடாது. கண்டிப்பாக ரிஸ்க் எடுத்து சக்ஸஸ் பண்ணணும். இன்னும் ரெண்டு மாதம் தான் இருக்குது பரீட்சை. ஸோ நாளைக்கு சனிப்பெயர்ச்சி. சரிங்களா? அப்போ என்ன ஆகும்னா உங்களை சோம்பேறித்தனமாக ஆக்கும், மந்தமாக்கும். ஏன்னா உங்கள் ராசியிலேயே சனி பகவான் வருகிறார். பயங்கர அலட்சியம் ஏற்படுத்தும். எல்லாம் படிச்சுட்டேன்னு சொல்லுவீங்க. சரிங்களா? ஸோ அடுத்தவங்களை சாட்டிஸ்ஃபைஸ் பண்ணுற அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா, எல்லாம் நான் பார்த்துப்பேன், எனக்கு தெரியும், எல்லாம் நான் படிச்சுட்டேன் அப்படின்னு சொல்லுவீங்க. நீங்கள் உனக்கு தேவை மார்க்கு தானே, நான் படிச்சுட்டேன், நீ ஒன்றும் கவலைப்படாத, இப்படி சொல்லி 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 உங்களே நீங்கள் அழிச்சுப்பீங்க. ஸோ அந்த மாதிரி இருக்காதீங்க. ஸோ சனி பகவான் உங்கள் ராசி மண்டலத்தில் இருக்கின்ற இந்த இரண்டரை ஆண்டு காலம் நீங்கள் கொஞ்சம் விழிப்பாக இருக்கணும். சரியா? நம்ம ரிஸ்க் எடுத்து படிச்சீங்கன்னு சொன்னால் நல்ல மதிப்பெண் கூடிய அதிக அளவு மதிப்பெண்கள் பெற்று தேர்ச்சி பெற்றுடலாம். அதே மாதிரி இருபது முதல் முப்பது வயது மதிக்கத்தக்க இளைஞர்கள் நீங்கள் நீங்கள் வந்து ரொம்பவுமே கவனமாக இருக்கணும். ஏன்னா துடிப்புடன் இருக்கின்ற ஒரு காலகட்டம் இது. சரிங்களா? அவசரமாக இருப்பீங்க, ஸ்பீடாக இருப்பீங்க, புத்தி தடுமாறும். சரிங்களா? நீங்கள் ஒரு இடத்துல வேலை செய்கிறீங்க, ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறீங்கன்னு சொன்னால் நிச்சயமாக அந்த இடத்துல அந்த சூழ்நிலையை தக்க வச்சுக்கிட்டு நீங்கள் அங்கே இருந்துக்கணும். இல்லைன்னா நீங்கள் வேலை செய்கின்ற இடத்துல பிரச்சனை உண்டாகும். சரிங்களா? உங்களுடைய சுப்பீரியருக்கும் உங்களுக்கு நிறைய கான்ட்ரவர்சி உண்டாகும். அவர் சொல்கிறத நீங்கள் கேட்க மாட்டீங்க. ஸோ அதனால் நீங்கள் செய்கின்ற வேலை செய்கின்ற இடத்திலிருந்து வேறு வேலையை தேடி போவீங்க, வேறு வேலையும் கிடைக்காது. அப்போ இருக்கிற வேலையை தக்க வச்சுக்க பாருங்கள். முதல்ல கவனமாக இருங்க. நீங்கள் வண்டி வாகனங்கள் செல்லும்பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. ஏன்னா சந்திரன் வந்து உடல் உடல்காரகன். உங்கள் உடல் மீது சனி பகவான் வருகின்றார். அப்போ நோய் நொடிகளை ஏற்படுத்தும். சரிங்களா? அதுவும் குறிப்பாக இன்னும் ஒரு ஆறு மாத காலத்திற்கு அவிட்டு நட்சத்திரம் மூன்று நான்காம் பாதத்தில் உள்ளவர்கள் மிகுந்த கவனமாக இருக்கணும்.
ஏன்னா உங்கள் நட்சத்திரத்தின் மீது சனி பகவான் செல்கின்றார், அதிக மன அழுத்தத்தை கொடுக்கும். அப்புறம் ஒரு ஆறு மாதம் கழித்து பார்த்தீங்கன்னு சொன்னால் சதய நட்சத்திரத்தின் மீது சனி பகவான் செல்கின்றார். உங்க ஜென்ம நட்சத்திரத்தின் மீது சனி பகவான் பயணிக்கின்ற காலகட்டங்களில் உங்களுக்கு கடுமையான மன அழுத்தத்தையும் மன கஷ்டங்களையும் கொடுத்து விடும் இந்த சனி சனி பயிற்சியானது. சரிங்களா? அடுத்த ஒரு ஒன்றரை ரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரத்தின் மீது சனி பகவான் சொல்லுவார். சரியா? ஆக நான் டோட்டலாக என்ன சொல்றேன்னு சொன்னால், இந்த இரண்டரை ஆண்டு காலம் உங்களுக்கு ஜென்ம சனியினுடைய பிடியில் நீங்கள் இருக்கின்றீர்கள். எனவே உங்களுடைய மூளையானது முடங்கி போகும், செயல்படாமலாக்கும் இந்த சனி பகவான். எனவே ரொம்ப சாதுரியமாகவும் விழிப்புணர்வாகவும் இருக்க வேண்டும். ஒவ்வொரு முயற்சிகளும் ரொம்ப கவனமாக எடுத்துக்கணும் நீங்கள். சரியா? சரி, இப்போ இந்த சனி பகவான் கும்பராசியிலிருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடத்தை பார்ப்பார். அப்போ இளைய சகோதரம் வகைகளில் சிறு சிறு தொந்தரவுகள் உங்களுக்கு வந்து சேரும். சரிங்களா? உங்களுடைய ஏன்னா முயற்சி ஸ்தானம் மூன்றாம் இடங்கிறது முயற்சி ஸ்தானம். அப்போ முயற்சி தடைபடும், நீங்க எடுக்கிற முயற்சிகள் தோல்வியாகும். காது சம்பந்தப்பட்ட வகைகளில் உங்களுக்கு காது குறைபாடு உண்டாகும், காது கேளத்தன்மை உண்டாகும். சரிங்களா? உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். அப்ப மனைவி மூலமா அல்லது கணவனா இருந்தால், அதாவது பெண் ஜாதகமா இருந்தா கணவர், ஆண் ஜாதகமா இருந்தா மனைவி, இவங்களுக்கிடையே கருத்து வேற்றுமைகள் உண்டாகும். ஃபேமிலி வகையில் ரொம்ப கவனமா இருக்கணும். ஏன்னா கும்பராசி உங்க ராசிலேயே சனி பகவான் இருக்கின்றார். உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். சிம்மமனையை சனி பகவான் பார்ப்பார். அப்ப சிம்மத்தை சனி பகவான் பார்க்கும் பொழுது கணவன் மனைவிக்கிடையே சில கருத்து மோதல்கள் உண்டாகும், பிரச்சனைகள் உண்டாகும். கொஞ்சம் கவனமா இருக்கும். சரிங்களா? அதே மாதிரி உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை சனி பகவான் பார்ப்பார். உங்க ராசியிலேயே சனி பகவான் இருந்து உங்கள் ராசிக்கு பத்தாம் இடத்தை பார்ப்பார். அப்ப என்ன நடக்கும்? தொழில் செய்கின்ற அந்த சுயதொழில் செய்கின்றவர்களுக்கு தொழிலில் ஏகப்பட்ட பிரச்சனை, லாஸு. சரிங்களா? புதிய முயற்சிகள் எதுவும் வேண்டாம், இருக்கிற தொழிலையே சிக்கனமாக செய்யுங்க. சரிங்களா? ஒரு புதிய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணிடலாமே அப்படின்னு சொல்லிட்டு அவசரப்பட்டு ஸ்டார்ட் பண்ணாதீங்க. நிச்சயமாக அதில் உங்களுக்கு முடக்கங்களும் தோல்விகளும் வந்து சேரும். உங்களுடைய முயற்சியாலும் தோற்று போகும். கவனமாக இருங்க. வீண் வம்பு வழக்கு சிக்கல்கள் வந்து சேரும். அதே மாதிரி ஏஜ்டு பீப்புள்ஸ் உடல் நலம் நிச்சயத்தில் நிச்சயமாக கவனமாக இருக்கணும். உடல் நலத்தில் மிகுந்த எச்சரிக்கையாக இருக்கணும். ஐம்பது அறுபது வயசுக்கு மேலே போயிட்டீங்கன்னா இந்த ஜென்மசனியானது உங்களை பாடாப்படுத்திடும். அதனால் மிகுந்த எச்சரிக்கையுடனும் மிகுந்த கவனமுடனும் இருக்கணும். அதே மாதிரி நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெருமாள் சனிக்கிழமை பெருமாள் கோயிலுக்கு போங்க, தீபமேற்றி வழிபடுங்க. சனிக்கிழமை விரதம் இருந்து காக்கைக்கு சாதம் வைங்க. அட்லீஸ்ட்டு ஒரு முறையாவது உங்களுடைய ஜென்ம நட்சத்திரத்தை அன்னைக்கு நீங்கள் திருநள்ளாறு சனீஸ்வர ஆலயங்களுக்கு போங்க. உங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கின்ற சிவன் கோயிலில் இருக்கின்ற சனீஸ்வரனை வழிபடுங்க. ஸோ இந்த மாதிரி இறை வழிபாடும் தெய்வ நம்பிக்கையும் தான் உங்களை வந்து இந்த காலகட்டத்தை வந்து நகர்த்திக்கிட்டு போக வழிவகுக்கும். கவனமுடன் இருக்க வேண்டிய ஒரு காலம். நன்றி, வணக்கம்.